Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ட்ரெய்லருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு யூனிட் ட்ரெய்லருங்க. சேஸு 8க்கு 3 ஸ்கொயர் சேஸ் வந்து போட்டிருக்காங்க. ஹைட்ராலிக் ஜாக் வந்து 5 டன் கெப்பாசிட்டி உள்ள ஹைட்ராலிக் ஜாக் வந்து போட்டிருக்காங்க. ஸ்ப்ரிங் கட்டோட வர்றதாங்க. பாட்டம் சீட் வந்து 5 mm வந்து போட்டிருக்காங்க. சைடு சீட் வந்து 3 mm சீட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. குறுக்கு சேனல் 20 குறுக்கு சேனலுங்க. டயர் சைஸ் 1000க்கு 20 சைஸ் டயருங்க. ரீபல் டயர். பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புதிய ட்ரெய்லர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,63,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,63,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. புதிய ஒரு யூனிட் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.